ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏப்ரல் 2025ல EV scooters அதிகமாக சேல் பண்ணது எந்தெந்த கம்பெனி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Number 1, TVS. TVS company April மந்த்ல 19,736 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. டிவிஎஸோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா 21.53% இருக்குது. Number 2, Ola Electric. Ola company April மந்த்ல 19,707 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. ஓலாவோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா 21.49% இருக்குது. Number 3, Bajaj company. Bajaj company 19,001 units April மந்த்ல சேல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா 21.49% இருக்குது. Number 4, Ather Energy. Ather company April மந்த்ல 13,165 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட மார்க்கெட் ஷேர் 14.36% இருக்குது. Number 5, Hero MotoCorp. Hero company April மந்த்ல 6,097 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட மார்க்கெட் ஷேர் மொத்தம் 6.65% இருக்குது. Number 6, Greaves Electric. Greaves company மொத்தமாக 4,000 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட மார்க்கெட் ஷேர் 4.36% இருக்குது. Number 7, other companies. இதில் எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பியூர் EV 1,449 யூனிட்ஸும், ஒகாயா EV 1,311 யூனிட்ஸும், கினெட்டிக் கிரீன் 1,306 யூனிட்ஸும் சேல் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில கம்பெனிகள் எல்லாம் சேர்த்து 5,910 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. இவங்களோட மார்க்கெட் ஷேர் மொத்தமாக 6.45% இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மே மாதம் யார் அதிகமாக சேல் பண்ணுவாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.